நாடார்களுக்கு சொந்தமான கோயில் பத்திரகாளி அம்மன் கோயில். அந்த ஊர் பேர் என்னென்னா மடப்புரம். அது வந்து சொந்தமான கோயில். அஜித்குமார். இப்போ இந்த அஜித்குமார் இந்த கோயிலில் ஒரு தற்காலிக பணியாளர். இந்த கோயிலுக்கு சமூகத்தை சேர்ந்தவர்கள் மட்டும்தான் வருவாங்க. அப்போ இந்த கோயிலுக்கு சாமி கும்பிட்றதுக்கு வந்திருக்காங்க நிகிதா, அவங்க அம்மா காரில் வந்திருக்காங்க. வந்து கோயிலுக்கு முன்னாடி இறங்கிட்டு காரை பார்க் பண்ண சொல்லி சாவியை கொடுத்துருக்காங்க. சாமி கும்பிட போய் சாமி கும்பிட்டு வந்த பிறகு காரில் ஏறுறாங்க. காரில் ஏறி உட்காந்து ஒம்போதரை பவுன் நகை க நகையை தேடுறாங்க. அந்த பவுச்சு இல்லை, நகை திருடு போயிடுச்சு. அப்போது இந்த அஜித் குமார்கிட்ட சாவியை கொடுக்குறாங்க. அஜித் குமார் தான் திருடி இருக்கணும்னு சந்தேகப்படுறாங்க. அஜித் குமார் கார் ஓட்ட தெரியாமல் அவருடைய தம்பிகிட்ட கொடுக்குறாரு. அது இல்லாமல் இன்னொருவரும் அந்த சாவியை கையால் அவர் கைக்கு சாவி போகுது. அப்போ அஜித் குமார், அவர் தம்பி, இன்னொருவர், மூணு பேரும் ஒரு அரை மணி நேரம் சாமி கும்பிட்டு வர வர வருகிற அரை மணி நேரம் சாவி யார்கிட்ட இருக்குது?
இவங்க கிட்ட இருக்கு.
இவங்ககிட்ட தான் இருக்குது. அப்போது இவர்கள் தான் திருடர்கள் முடிவு பண்ணி இவர்கள் யார்?
சாமி கும்பிட வந்தவங்களும்
ஆமாம், இந்த தற்காலிக பணியாளரும் உடனே என்ன பண்ணுறாங்க, ஒரு ஒரு புகாராக கொடுக்குறாங்க. புகார் எப்படி எப்படி கொடுக்குறாங்கன்னா, காவல் நிலையத்தில் ஒரு புகார், காவல் நிலையத்தை தாண்டி சென்னைக்கு ஒரு புகார். சென்னையில் யார்? அதே சமூகத்தைச் சேர்ந்த ஒரு உயர் போலீஸ் அதிகாரி.
ஓகே.
புகாராக போனவுடனேயும் அவர் உடனே சிவகங்கை எஸ்பிக்கு கூப்பிடுறாரு. சிவகங்கை எஸ்பி கூப்பிட்டு ஒரு தனிப்படை போடுங்க, எஸ்பி உடைய தலைமையில் தனிப்படை போடலை, டிஎஸ்பியுடைய கீழ் பணியாற்றுகிற தனிப்படை இருக்கும்ல, அந்த படை ஏவி விடப்படுகிறது.
ஆமாங்க.
அவர்கள் என்ன பண்ணுறாங்க, நேராக வந்து அஜித் குமாரை அவன் தம்பியை மூணு பேரை கெஸ்ட் எடுக்கிறாங்க. மேலேருந்து ஐயா சொல்லிட்டார், அதுக்கு மேலே என்ன வேணும், எதாக இருந்தாலும் மேலேருந்து ஐயா பார்த்துக்குவார். பல லாக்அப் டெத் இப்படி தான் நடக்குது.